மதுரை மீனாட்சி.
யார் வா மரியாதை கட்டுப்படி. நீ யாரை பார்த்து மதுரை மீனாட்சி மதுரை
என்னடி சொல்ற?
ஏன்டி?
மீனாட்சின்ற? ஏய், அந்த மதுரை மீனாட்சி என் முந்தானி தூசி ஆகலாம்.
ஆ, என்ன அழகு.
ஏடி
என் தந்தையின் கட்டளை. என் உடன் பிறந்த தங்கை கலைச்செல்வி மலர் சோலையில் சந்தோஷமாக ஆடிப்பாடி கொண்டிருப்பாள். தன்னுடைய உடன் பிறந்த அண்ணனுக்கு இங்கே நிலை ஏற்பட்டு விட்டது என்று என் தங்கைக்கு நீதான் அறிவிக்க வேண்டும்.
நான் உரைத்து விடுகிறேன் ஐயா.
இதுவே உனக்கு மகாபாரதம்.
ஏடி சந்தியா, ஏடி ரம்யா, ஏடி மதுப்பிரியா, ஏடி நம்ம நாலு பேர் ஒன்று சேர்ந்தாச்சு.
சொல்லுடி. ஆஹா,
நம்மளோட வரக்கூடிய அகிலாண்டத்தை பாத்தீங்களாடி?
நான் பார்க்கவே இல்லடி அவளை.
பார்க்கலையா?
ஆமா.
ஏடி அவன் எங்க சுத்திட்டு இருப்பா, வாடி தேடி பார்க்கலாம்.
அப்படியா?
ஏடி அகிலா.
ஆராக்கிரையா ஏன் அடிப்பட்ட முருங்கக்கீரைய
சத்தியமா வேற காசு இல்லை, கம்முனு இருக்குது.
அந்த முருங்கக்கீரைய முருங்கக்கீரைய நான் கூட
ஏய் நானா பாய்.
எல்லா ஊர்களுக்கும் போயிட்டு வியாபாரம் பண்ணிட்டு கடைசியில் இந்த வாழ்வுங்களுக்கு வந்திருக்கிறேன். இங்க வியாபாரம் நடக்குமோ நடக்காதோ தெரியல. சரி, யாராச்சும் வருவாங்க, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏடி சத்தியா, நாம அகிலாண்டத்தை தேடிட்டு வரோம்.
சொல்லுடி. ஆமா.
அத பாத்தியா, யாரோ ஒரு அழகான பெண் வச்சிருக்காடி.
ஆமாண்டி.
ஏடி, இதுக்கு உழுதாக நான் அவளை பார்த்ததே கிடையாது.
நான் கொஞ்சம் பார்த்ததே இல்ல.
அவ யாரு, எங்கிருந்து வரா, அவ ஊர் என்ன, பேரு என்ன, ஒண்ணுமே தெரியலடி.
ஏண்டி அக்கா, எதனா ஒரு பேர் வச்சு அழைச்சு பாருங்க.
சரிடி. ஏடி ஓம் சக்தி.
மரியாதை கட்டு புரண்டி. யாரை பத்தி ஓம சட்டி ஓம சட்டி ஓம சட்டிங்கிற? ஏய், அடியா மாப்பிள்ள ஒண்ணு.
ஏய் ஏடி, நீ போயிட்டாச்சு பாருடி.
சொல்லுடி. ஆகட்டுமா?
அழடி.
ஏண்டி காஞ்சி காமாட்சி?
மரியாதை கட்டு புரண்டி.
ஏண்டி?
யாரை பார்த்து மதுரை மீனாட்சின்ற?
உன்னை தாண்டி.
அடியா மாப்பிள்ள ஒண்ணு தூக்கிட்டு போய் தோப்புல அடிக்கும்.
ஏய், அந்த வேலையெல்லாம் எங்க யாரும் செய்ய மாட்டாங்க. உன்னதான் செஞ்சுக்கிறாங்க யாரும்.
ஏடி, நீ போயிட்டாச்சு பாருடி.
ஆகட்டும்க்கா. ஏண்டி மதுரை மீனாட்சி,
யார் வா, மரியாதை கட்டுப்படி. யாரை பார்த்து மதுரை மீனாட்சி மதுரை
என்னடி சொல்ற?
ஏண்டி?
மீனாட்சின்ற? ஏய், அந்த மதுரை மீனாட்சி என் முந்தானி தூசி ஆகலாம்.
என்ன அழகு.
ஏடி ரம்யா, நாங்க போயிட்டு ஆட்சி பார்த்ததுக்கு அவ வாயில வந்து பேசுறடி.
என்னடி பாத்தீங்க? அப்படியா? என்ன ஏண்டி இவளை பார்க்கவே நல்ல கிராமத்து பெண் மாதிரி இருக்கிறா.
ஏடி, நீ போயிட்டு ஆட்சி பாருடி. ஆமாடி.
ஒருவேளை இவளுக்கு இந்த பெயரா இருக்குமா?
என்னடி பேரு?
ஏண்டி மல்லிகா?
மரியாதை கட்டுப்படி. யாரை பார்த்து மல்லிகா மல்லிகா மல்லிகான்னு கூப்பிடுற?
உன்னதான்
நீங்க மல்லிகா மல்லிகான்னு கூப்பிடுற மட்டும் நான் வாழ்நாயில் இருக்கிற வாலிபர்லாம் வரையா கொல்லி கிளம்புறான்.
எப்படி கூப்பிட்டுருப்பாங்க பாரு.
ஏண்டி உன்னையாடி கூப்பிட்டாங்க?
அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, தெரியல. உன்னை
ஏடி ஏடி, எதுக்கு
ஏய், நம்பி போயிட்டு போறேன், நம்பி போயிட்டு போறேன். களை வெட்டவா நாத்த வெட்டவா களை பெருக்குவா கூட்டிட்டு போய் கரும்பு தோட்டத்தில் ஒரு மேல மேஞ்சி.
கூட்டு போயிட்டு?
ஏய், அந்த வேலையெல்லாம் உன்னதான் செய்வாங்க. எங்களை யாரும் அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டாங்க.
ஏடி, ஆமா, நீ யாரு, எங்கிருந்து வர, உங்க வீட்டுல யார் யாரா இருக்காங்க சொல்லுடி.
அப்படிக்காரு அம்மா. எங்க வீட்டுல நான் இருக்கிறாப்புல, எங்க வீட்டுக்கார இருக்கிறாப்புல, மாமனார் இருக்கிறாப்புல, மாமியார் இருக்கிறாப்புல, எனக்கு ரெண்டு பசங்களும் இருக்கிறாப்புல.
சைலன்ஸ், அமைதியா
ஏண்டி, எல்லா கிராப்ல தானா?
எல்லாம் இருக்காப்புலன்னு சொல்லுங்க.
எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லு. ஆமா, உனக்கு என்னென்ன பசங்க இருக்காங்க?
ஆம்பளை பொண்ணு ஒண்ணு, பொட்ட பையன்.
ஏய், ஆண் பிள்ளை ஒண்ணு பெண் பிள்ளை ஒண்ணுன்னு சொல்லு.
ஏடி, உங்க மாமனார் பேர் என்ன, மாமியார் பேர் என்னடி?
ஆண் ஒன்று பெண் ஒன்று. மாமனார் பேரு கஜோல் பாண்டியன், மாமியார் பேரு அகாண்ட காவிரி.
கஜகோல் பாண்டி.
ஏய், துணைக்கு உடைய மூஞ்ச பத்து எப்படி இருக்குது?
எப்படி இந்த நிகழ்த்துக்கு அந்த அகலத்துக்கு
ரொம்ப சரியா இருக்குடி.
கரெக்டா இருக்கு.
ஏடி, உன்னுடைய பேர் என்ன, உங்க வீட்டுக்கார பேர் என்னடி?
என் பேரு ஒருலு,
வரலே.
ஒரே
எங்க வீட்டுக்கார பேரு உலக்க.
ஏய், என்னடி பேரு?
உலகையா?
இதெல்லாம்
எப்படி பேர்
ஏண்டி நம்ம மெத்தக்காரு ரெண்டு படி கேழ்வரகு வச்சிருக்காரா? உன் உரல்ல கொட்டி அவர் உடனே போட்டு கொடி இடிச்சு குடிடி.
ஐயா மிருதங்கர் உழைக்கா
ஆமாண்டி.
ஆமா.
அது தேவையே கிடையாது.
ஏண்டி
அது குச்சி குச்சி மோட்டையா போய் கிடக்குது.
அடியாத்தி?
அது பூரெல்லாம் தேஞ்சு கொடுக்குது. அவரு உழைக்க ஏன் உரலுக்கு வாட்டப்படாது.
ஆஹா.
ஏண்டி அப்ப நம்ம பெட்டிக்கார உலக வாங்கிடி.
ஐயோ எம்மா பெட்டிக்கார் உழைக்கா
ஆமாண்டி.
ஆமா.
அது எவ்வளவு பெருசு எவ்வளவு நீட்டு. அம்மா எனக்கு அது வேணாமா, என் உரலு புட்டுக்கும்.
ஏண்டி அப்படியா?
ஆமா
ஏண்டி உனக்கு இந்த பசங்க இருக்கான்னு சொன்னியே, அவங்க பேரு சொல்லவே இல்லை.
என் பசங்க பேர் ஏம்மா?
ஆமாண்டி.
ஆமா எனக்கு போறது ஒண்ணு ஊரானுக்கு போறது.
ஏய், உனக்கு பிறந்த ஒண்ணுன்ற ஊரனுக்கு பிறந்த ஒண்ணுன்ற அப்படின்னா எனக்கு புரியவே இல்லை.
ஏய் இது கூட தெரியாதுக்கிறா பத்தியா?
ஏண்டி அப்படியா?
எனக்கு போறதுன்னா ஆம்பளை பையன் அவன் சத்தா சுடுகாடு வருவான், கொல்லி போடுவான், குடை உடைப்பான். அவன் ஆம்பளை பையன் எனக்கு பிறந்தவன்.
உனக்கு பிறந்தவன்.
ஊரானுக்கு பிறந்ததுன்னா பெண் பிள்ளை.
சைலண்ட் சைலண்ட்.
ஏன்னு கேட்டா பிறந்த ஆராய்ச்சி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவன் ஊரானுக்கு போயிட்டு இன்னொருத்தனுக்கு தானே போய் வாய்ஸ் போட போறான்.
ஓ அப்படியா?
ஆமா அவன் தான் ஊரானுக்கு பிறந்தவன்.
ஏண்டி அவங்க பேர் தானே சொல்லடி.
பேர் சொல்லுமா? என் பையன் பேரு பேட்ரி, என் பொண்ணு காற்று.
பேட்டரி. ஏய் தனியே துணி விடு. நீ துணி தூக்குறே இல்லையா? அந்த மாமா உட்காந்து ஆணு பாக்குறாரு.
எங்க மாமன் தான், நான் தான் வச்சுக்கிறேன்.
நீ தான் வச்சிருக்கியா?
ஏய் அடி போய் அவர் தாண்டி என்ன பாதுகாப்பா வச்சுக்கிறாரு.
ஓஹோ, பாதுகாப்பா ஒண்ணு வச்சிருக்காரு.
பாதுகாப்பா வச்சுக்கிறாரு, பாத்துக்கிறாரு.
ஏண்டி இந்த பேர்ல யார் தான் உங்க பசங்களுக்கு?
கவர்மெண்ட்ல இருந்து சீப் எடுத்துட்டு வந்து சொல்யூஷன் பண்ணி வச்சாங்க.
சைலண்ட் சைலண்ட். ஆமா.
ஏய் கவர்மெண்ட் ஜீப் பேரு செலக்ஷன் பண்ணி வச்சாங்களா? ஏண்டி உனக்கு இருப்பது ரெண்டு பசங்க, இது என்னது மூணாவது மாசமா இருக்கடி?
ஐயோ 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 அம்மா, இது வர நேற்று அம்மா
ஏண்டி எழுதி ஆச்சு, எதுக்கு அழுது புலம்புறே?
அம்மா எனக்கு கல்யாணம் பண்ண உடனே எங்க வீட்டுக்காரர் போய் மிலிட்டரியில போய் பிடிச்சாரு.
ஏய், மிலிட்டரியில போய் ஜாயின் பண்ணிட்டாருன்னு சொல்லு.
ஏய்
ஜாயிண்ட் ஆயிட்டாரு. அம்மா நான் ஓட்டு போய் என்ன பண்றது?
அப்படியா?
ஏய், வயிற்று பிழைப்புக்கு என்ன செய்வது?
அதனால மார்க்கெட்டுக்கு போயிட்டு அருகிற சிறுகிற எடுத்து ஊர் ஊரா வியாபாரம் பண்ணிட்டு வரேன்.
ஏண்டி ஊரு ஊரா வியாபாரம் பண்ண, இந்த ஊருக்கு வந்து வியாபாரம் ஆச்சா?
கடைசியில இந்த வாழ கிராமத்துக்கு வந்தேன்.
வந்தேன்.
வியாபாரம் நடக்குமா அப்படின்னு வந்தேங்க.
சுமாரான ஆச்சா?
இல்லம்மா, ஊரெல்லாம் நடந்து வந்து பாரு, காலெல்லாம் அசந்து போச்சு எனக்கு.
ஏண்டி?
சைலன்ஸ்.
ஓவர் டேங்க் விட்டு போறாங்க.
ஆமா, அது இருக்கு ஓவர் டேங்க்.
அந்த டேங்க் அண்டு வந்து உக்காந்தேன்.
உட்கார்ந்து
எனக்கு அப்படியே தூக்கமா வந்துருச்சு.
அடியாத்தி.
என்ன ஜெயித்து அப்படியே தூங்கினுக்கிறேன். தூங்கின பாய் சும்மா தூங்கக்கூடாதான்.
எப்படி தூங்குன?
எப்படி தூங்குன?
துணியெல்லாம் தூக்கி மூஞ்சி மேல போட்டு போட்டு.
ஏய் தனினே, உனக்கு
அடி பாவி.
அடியாத்தி.
அறிவு இருக்கா?
என்ன
பெண்களை பிறந்தாலும் ஒரு அடக்க உடக்கமா தூங்கணும். துணியெல்லாம் வாரி மூஞ்சில போட்டு தூங்கணும்னு சொல்றேன். உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா?
ஏடி பெண்கள் இருக்குமே நான்கு குணங்கள் இருக்க வேண்டும்.
எப்படி?
அச்சம், ஞானம், மடப்பயிர்ப்பு சொல்லக்கூடிய நான்கு குணம் இருக்கணும். உங்ககிட்ட என்னடி இருக்கு?
உங்ககிட்ட பைப்பு, என்கிட்ட அந்த பைப்பு
ஏய் பயிர்ப்பு.
பயிர்படி.
பைப்பு பைப்பு. ஏமா தூங்கின மாதிரி அந்த டேங்க் ஓரமா ஒரு கொடி பாதை வழி ஒண்ணு போகுது.
அப்படியா?
அது எங்க போதான்?
எங்க போகுது? உனக்கு தான் தெரியும்.
ஒயின் ஷாப்புக்கு
ஏச்சி ஓடு சனி, வேற எதுவுமே தெரியாதா?
என்ன வாங்கிட்டே போதும் அந்த வழியா.
ஓயின் ஷாப் போகுது. ஆ
அந்த வழியா ஒரு 4 பேர் போயிருக்காங்க.
ஆ
ஏதோ நம்ம தங்கச்சி தவறு பட்டுக்குது, நம்ம பொண்ணாட்டுக்குது, நம்ம மாநாட்டுக்குது, ஒரு மனிதவத்தோடு போயிட்டாங்க.
ஆ ஒரு மனிதாபத்தோட போயிட்டாங்க.
போங்க போனவங்க என்ன ஒரு கோட்டை இருந்தா 2 கோட்டை இஷ்டாங்களா என்னவோ. மறுபடியும் அதே வழி தானே வரணும்.
ஆமா,
அப்போது நான் நல்லா படக்கூடாதா?
எப்படி தூங்கிருந்தேன்?
எப்படி படுத்து
அப்போ துணியெல்லாம் தூக்கி போய் மேல தான் போட்டு படுத்துங்க.
ஏண்டிய உனக்கு கொஞ்சமாச்சு மேல செஞ்சா டீசன் செஞ்சா கொஞ்சம் கூட டிசிப்ளினே தெரியும் படுப்பாங்க.
நான் தூங்கிட்டேன். எம்மா எனக்கு அப்படி படுத்தா தூக்கம் வரும். அப்படி தூங்கி இந்த பாரு, யாரு வந்தது யாரு போனது தெரியலையம்மா.
ஆ உன் ஜென்மத்தை பத்தி சொல்றிய, உனக்கு வெக்கமா இல்ல?
ஏண்டி ஆமா, மெட்ரிக் போட வீட்டுக்காரர் வந்தா என்ன பதில் சொல்ல போறேன்?
ஐயோ, எங்க வீட்டுக்காரன் வந்தான்னா மோசமான ஆளா இருந்தாரு, பாழஞ்ச கிணறா இருந்தாலும் சுத்தி விட்டு போயிடுவாரு.
ஐயோ சொல்லாம எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
அப்பேற்பட்ட பலசாலி இருந்தாரு.
அப்படியா?
அந்த ஆள் வந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
என்ன சொல்ல போறேன்?
ஏமா உடனே வாழ்வு தாங்கள் இருக்கிற ஊர் நாட்டாம பிறந்தனும் மொத்த பேர் ஒன்னா கூட்டி கூட்டத்தில் விட்டேன், பஞ்சாயத்துல விட்டுட்டேன்.
ஏய், கூட்டத்துல விட்டுன்னு சொல்லு.
எல்லா ஆண்களும் ஒரு பக்கம் நிக்கிறாங்க, பெண்கள்லாம் ஒரு பக்கம் நிக்கிறாங்க. ஐயோ, இந்த பொண்ணு பெற்றுட்டானே,
ஆமா, என்னதான் என்ன புரியுது? தொந்தரவு பேசுறான்.
இதுக்கு ஒரு நல்ல நல்ல தீர்ப்பு சொல்லுவாரானே.
ஐயா,
எல்லா தாய்களும்
எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க.
ஏன்
சரி, தாய்களும் நான் எதிர்பார்க்கல தெரியுமா?
தொந்தரவே தானே கத்துறோம்.
ஏமா நாட்டாம இருக்கிறார், நம்ம தாமல் கொடுத்தாரு நாட்டாம.
ஆமா.
அவர் மட்டும் நடப்புற உட்காந்துங்கிறார். அவரு பிச்சுக்கா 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 முழிக்கிறாரு.
ஏண்டி ராஜாத்தி சொரக்கா சொரக்கான்னு வைக்கிறாரடி?
கையை முறிக்கிறார், காலை முறிக்கிறார், பிச்சை முழிக்கிறாரு.
அப்படி சொல்லு.
எல்லாம் சைலண்டா பாத்துங்கிறாங்க. இவரு மட்டும் என்ன கையை முறிக்கிறாரு, காலை முறிக்கிறாரு, பிச்சையா பிச்சை முழிக்கிறாரு. பார்த்தா நாட்டாமக்காரதாமா அந்த வேலையை செஞ்சு
பார்த்தா ஏய், அவர் சுத்தமான மனுஷன், அவர் மேல அபாண்டமா பை சொல்லாத.
யாரு அவருடைய
தங்கத்தை உரசி பார்த்தாலும் உரசி பார்க்கலாம், அந்த மனுஷனை உரசி பார்க்க கூடாது. அவர் மேல அபாண்டமா பை சொல்லாத.
ஐயோ ஐயோ, அவரை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும். எனக்கு அவர் பேக்ரவுண்டே தெரியும் எனக்கு நல்லா.
என்னடி தெரியும் உனக்கு அவரு?
ஏடி அவரு இந்த வேலை செய்துக்க மாட்டேன் நான் சொல்றேன்.
யாரு?
நான் சொல்றேன்டி.
நான் விட மாட்டேன். இந்த குழந்தைய பெற்றெடுத்து நாட்டாமக்கார மூஞ்சாட்டுக்கு தானே கண்டுபிடிப்பேன்.
அப்படி இல்லைனாக்கா
அப்படி இல்லைன்னா சொல்வதெல்லாம் உண்மையில போய் நான் கேஸ் கொடுப்பேன்.
ஏடி வருவேன் ஏமா தான் நீ கேஸ் கொடுப்ப, நீ கொடுப்ப.
நான் டிவியில எல்லாம் வருண்டி.
ஏடி அக்கா இந்த பழம் சொல்றேன், அடுத்த பழம் செல்வர்களை ஓடி வாங்கடி. ஏடி நிருபாத கர்ப்பிணி அந்த குழந்தைய பெற்றெடுத்தியா இல்லையாடி?
ஐயா குழந்தையா? ஐயோ, என் வீட்டுக்காரர் மோசமா நாட்டியம்மா.
ஆமாடி. அதனால
அவன் தான் என்ன பதில் சொல்லுவேன் நான். அதனால இந்த தாய்கள்லாம் பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
அடிப்பா இந்த மாதிரி இருக்காத போடு ஆஸ்பத்திரிக்கு நான் அனுப்பிச்சு விட்டாங்க.
என்ன சொல்ல போன?
நீட்டா மாட்டு ஆஸ்பத்திரி உள்ள போய் விட்டுட்டேன்.
ஏடி மாடா சொல்லுங்க போவாங்க.
போய் பார்த்தா டாக்டர் உட்காந்துக்கிறார் உள்ள. சார், இது ஒரு சமாசாரம் நடந்து போய் சார்னு அவர்கிட்ட சொன்னேன்.
சொன்ன
அவர் மோனிட்டு
எத்தந்து ஏய் உனக்கு
ஏத்தனா பாரு, அபேசனாய் போச்சு. இஷ்டகரசு வந்து
அடி பாவி, நீ பெண்ணா நீ? ஏய், நீ பெண்ணாக பிறந்ததே பாவம்.
ஐயா ஐயோ ஐயோ ஐயோ.
தூக்கு மாட்டியானா போய் சாவடி காரி பண்ண.
ஏண்டி எப்படியோ பண்று அழகான மலர் வந்தாச்சு.
ஆமா,
ஏண்டி இத தெரியுது, இதெல்லாம் என்னடி மலருது?
இதெல்லாம் நொல்லைகள்
ஏய்
முல்லைகள் சொல்லு.
முல்லைகளா?
ஏண்டி அத தெரியுது, அதுல என்னடி மலருது?
ஏமா சாமுஞ்சி
ஏய் சாமந்தி மலரே.
சாமந்தி மலர்கள்.
சாமந்தி மலர், சாமந்தி மலர்.
ஏண்டி வேற என்ன மலர் இருக்கு சொல்லுடி.
ஏமா எல்லாம் அவனு மாரி.
ஏய் அவங்க அனைவரும் ஏஞ்சி வந்தாங்க, உன்னை மெரி மெரி மெரிப்பாங்க. ஏண்டி அகிலாண்டோ இங்க ஓடி வாடி.
என்ன
இதோ பார்த்தாயா ரோஜா தோட்டம் எவ்வளவு ஒரு அழகாக பூத்து குலுங்குது பார்த்தாயா? ரோஜா என்றாலே எனக்கு ரொம்ப மிகவும் பிடிக்கும்.
ஐயா போ.
அதனால நான் போய் பறிச்சுட்டு வரட்டா? நான் போய் பறிச்சுட்டு வரேன். நான் போறேன் பறிச்சு.
வேணாது, ரோஜா மலர்ல முள்ளு இருக்கும், உன்னை கொத்திக்கும்.
ஏண்டி அப்படியா? ஏய் ஆபத்தென்றாலே அது அருகே நான் செல்ல மாட்டேன்.
போவார்.
ஆகட்டும்.
ஏண்டி இவையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னடி மலரு?
ஏமா இன்னொரு மலர் பாரு. சரி சரி.
இவையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னுடைய மனசுக்கு எப்ப தெரியுமா இருக்கு?
ஆ
மல்லிகை பொத்தமிழ சென்று அதுல ஒரு வண்டு தேனை உண்டு மனமாக தெரிந்து இருப்பினும் ஒரு கொள்ளை நான் எல்லாம் பார்த்து தலையாட்ட என்பது எப்படி தெரியுமா?
அப்படியா?
பாசமுள்ளே
பாவலரே.
ஆடே விளையாடே நாமே கூடு உங்க கூடு ஒரு மாலை
ஐயோ
ஏடி சத்தியா, ஏடி ரம்யா, ஏடி மதுப்பிரியா, அதையா தாண்டி விட்டது.
சொல்லுடி. ஆமா.
உங்களுக்காக உன்னுடைய தாத்தா வருவதை காது கொடுப்பாங்கடி.
ஆமாண்டி.
ஏடி, நான் எதுக்காக சந்திக்கிறேன்டி.
நாளை தினம் இதே இடத்துல சந்திக்கலாம். உன்னுடைய வரிக்காக நான் காத்து கொண்டிருப்பேன். பார்த்து பார்த்து பாய்.
அப்படியா? போயிட்டு வாங்கடி. ஆமா, அறிவு எதற்காக ஓடி வருகிறார்? என் அறிவு ஏய், என்ன ஓடி வருகிறாச்சு?
எப்பொழுது பார்த்தாலும் மலரோட மலரோடு ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா,
ஆமா, மலரோடு அங்கே என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்தது?
அம்மா, எந்த ஒரு தவறு செய்யாமல் இருந்த உன்னுடைய அண்ணனை வீண்பழி சுமத்தி நாடு கடத்தி விட்டார்கள்.
என்னுடைய அண்ணனை தீர்த்தத்தை பத்தி நாடு வேண்டும். அண்ணா, இனிமேல் உங்களை பிரித்து ஒரு நிமிடம் கூட என்னால் வாழ முடியாது அண்ணா. அண்ணா, இப்போது அரண்மனைக்கு செல்கிறேன். அரண்மனையில் என்னதான் நடக்கின்றது என்று தந்தையை கேட்கிறேன் அண்ணா.
ஒண்ணு நினைச்சே அழகு அத்த மக ஒண்ணு நினைச்சே அழகு தவிர ஒண்ணு படிச்சேன் அத்தனையும் மறந்து விட்டேன். அதுவே உன்னை பார்த்ததுமே அணுகமே உன்னை கொஞ்சனமே நான் முன்னே ஒரு வார்த்தை ஒண்ணும் வரல. கோயிலுக்கு கத்தும் தோப்புக்குள்ளே என்னை பார்க்கிறேன். மனசுக்குள்ள நினைச்ச உன்னை படபடன்னு கரையுதையா. கத்தும் தோப்புக்குள்ளே குருவி என்னை பார்க்கையிலே மனசுக்குள்ள நினைச்ச உன்னை படபடன்னு கரையுதையா. வெள்ளி வரும் நேரத்திலே மொட்டை மாடி வடகும் போலே நீயும் இல்லா நேரத்திலே நினப்பு மட்டும் பறக்குதையா. கண்ணால மறைஞ்சிருச்சு கண்ணால போல மறைச்சு உன்னோட மனசுக்குள்ள சொல்லாத காதல வச்சு மாமாங்க ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன். தனனா பாடி ரமணிய
போட்டிருப்பேன்.
தயிர் பானை குறியாட்டோ தலைகீழா தொங்குறேண்டா, தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேய்கிறேன்டா. தயிர் பானை குறியாட்டோ தலைகீழா தொங்குறேண்டா, தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேய்கிறேன்டா. கைது கட்டில் காத்திருக்கு காவலுக்கும் நாய் இருக்கு, நீ நானும் சேர்ந்திருக்க எந்த ராவு தவறிருக்கு. அன்னாரம் சாத்தியை போல் உனக்கு தலைவலிச்சு மழையில நான் நினைஞ்சு பூமிக்கு கொடை புடிச்சு வெள்ளாவி துணியாட்டோ வெள்ளமையே மனசு அடியே என்னையும் நீ உறிஞ்சி. ஆமா, என்னுடைய மாமா சொன்னபடியே அந்த இளவரசர் நடக்க இருந்த திருமணத்தை எப்படியோ தடுத்து நிறுத்திட்டேன்.
செல்லோ,
என்னடியா?
ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, பாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, பாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம். ஆடாத மனம் ஆடுதே. வேல்விழி, இன்னும் இருப்பவர்களை சந்திக்கிறேன். அவங்களையும் போட்டு தள்ளிட்டு வந்து உன்னை சந்திக்கிறேன்.
மாமா, நீங்க சந்தோஷமா இருக்கிறேன்றீங்க, இருந்தாலும் என் மனசு ரொம்ப கவலையா இருக்கு மாமா.
ம், அதனால அழக்கூடாது, அழக்கூடாது.
மாமா, இந்த ஊர்ல தண்ணி பிடிக்க போக முடியல, ஒரு கடைக்கு போக முடியல, தெருக்க வர முடியல.
ம் ம் ம்
உக்காந்துக்கிறேன் சக்கால் தெருல பார்த்து ஒரு மாதிரி பேசுறாங்க.
ஏன் செல்லம், ஏன் செல்லம்?
என்ன திரும்ப பேசுறாங்க?
ம்
இவதான் மேல இருந்துட்டு மாமா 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 மாமன் பின்தொடர்ந்து போறா. அவங்க மாமனை தாலி கட்டி வச்சுக்கிறானா, என்னத்தை கட்டி வச்சுக்கிறா?
ம் ம்
அசிங்கமா பேசுறாருங்க.
நல்லா இந்த குடும்பத்தை கெடுத்து விட்டாங்களா? வேல்விழி, உன் கழுத்துல தாலி கட்டணும், இவ்வளவுதானே?
ஆமா.
உன் கழுத்தில் நான் தாலி கட்ட வேண்டிய என்பதற்காகவே வரும்பொழுதே திருவண்ணாமலை 50 சவரத்துல தாலிக்கு ஆர்டர் கொடுத்துட்டு தான் வந்துக்கிறேன்.
9 சவரமா?
மாமா, 50 சவரத்து தாலியே இந்த குழந்தைங்க யாரும் பார்த்துருக்க கூடாது.
ஆ? உன் கழுத்தில் நான் தாலி கட்ட வேண்டும் என்பதற்காகவே வரும்பொழுதே திருவண்ணாமலையில 50 சவரத்துல தாலிக்கு ஆர்டர் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். போகும்போது இந்த ஊர் அம்மன் ஆலயத்தை பார்த்து கட்டி விட்டுடுறேன். அது சைவத்துக்கு லடாக்கு படாக்கு லடாக்கு படாக்குன்னு ஆடி நடக்கட்டும்.
நான் தாலி கட்டின்னு தெருக்கா போனோம், என் ஜக்காத்துக்கு மூக்கு மேல விரல வச்சு பார்க்கணும்.
மொத்த பேர் உன்னே தான் பார்த்து கிடக்கணும்.
என்ன வம்பா இதெல்லாம்?
செல்லம்.
மாமா, அந்த சனத்துங்களை ஒழிச்சாதான் இந்த நாட்டுல நம்ம நிம்மதியா வாழ முடியும்.
இன்னும் இருப்புல சந்திக்கிறேன்.
எழுந்திருந்தா எழுந்திருக்கணும், உக்காருனா உக்காரணும்.
ஆமா. மொத்தம் நம்மளுக்கு தான்.
நம்மளுக்கு தான்.
புறப்பட்டு.
போய்.